வணக்கம். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள்_செல்வர் அண்ணன் TTV_தினகரன் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாணவர் மற்றும் மாணவியர் அணியின் சார்பிலே போதைப் பொருட்களுக்கு எதிராக இளைய சமுதாயம் ஒன்றிணைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மராத்தான் போட்டி வருகிற 25ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. போதைப் பொருட்கள் என்பது தனிமனித வாழ்க்கையை சீரழிப்பதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சீரழிக்கக்கூடிய ஒரு பெருந்தீமை. அந்த பெருந்தீமை திராவிட முன்னேற்றக் கழக அரசு தமிழ்நாட்டில் அமைந்ததற்கு பின்னால் தமிழ்நாட்டுக்குள் அது புகுந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய் கிருமிகளை உடலின் எதிர்ப்பாற்றலே எப்படி அழிக்கிறதோ அதே போல இளையோரை குறிவைத்து வந்திருக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்களின் புழக்கத்தை இளைய சமுதாயமே எதிர்த்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த மராத்தான் போட்டி நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியிலே நின்று இளைய சமுதாயத்துக்கான நல்ல எதிர்காலத்துக்காகவும் அவர்களின் கல்விக்காகவும் அவர்களின் வேலை வாய்ப்புக்காகவும் எப்பொழுதும் ஆக்கப்பூர்வமான வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள்_செல்வர் அண்ணன் TTV_தினகரன் அவர்கள். அவரின் மேலான ஆணைக்கிணங்க இந்த மராத்தான் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த மராத்தான் போட்டி கழக மாணவியரணி செயலாளர் திருமதி ஜீவிதா நாச்சியார் அவர்களின் தலைமையிலே நடைபெற இருக்கிறது. கழகத்தின் மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் நல்லதுரை அவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிராக இளைய சமுதாயம் அணிதிரள வேண்டும் என்பதை வலியுறுத்தி கருத்துரையாற்ற இருக்கின்றார்கள். மதுரை புறநகர் தெற்கு மாவட்டத்துக்குட்பட்ட கூத்தியார்குண்டிலே இருந்து தொடங்கி திருமங்கலம் வரை நடைபெறக்கூடிய இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான மராத்தான் போட்டியிலே இளைய சமுதாயம் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.